ஹாய் தினேஷ், சாப்பிட்டாச்சா? ஹாய் முருகன், எல்லாம் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஐடிக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. நானும் சாப்பிட்டேங்க சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணுங்கள் ஷார்ட்ஸ்க்கு. இந்த லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணிங்கன்னா லைக் ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஸ் ஆகிடும். ஸோ லைக் போடுங்க. உங்கள் குட்டி லைக் எனக்கு ரொம்ப சந்தோஷம். முருகன் வணக்கம் ஜி. முருகன் ஜி எப்படி இருக்கீங்க? நமஸ்தே. Happy Saturday. Lunch சாப்பிட்டீங்களா? லஞ்சு சாப்பிட்டாலே ஒரு குட்டி தூக்கம் தூங்கி எந்திரிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை லஞ்சு ஃபீலிங்கே இருக்காது. லஞ்ச் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்காதுன்னு சொல்ல வந்தேன். அப்புறம் சொல்லுங்கள்.
ஒரு குட்டி பழம் பழமொழி பழமொழி கிடையாது, ஒரு குட்டியாக ஒரு சின்ன ஒரு மோட்டிவ் மாதிரி நினச்சிக்கிறேன். ஹாய் கோவை உழைப்பாளி தம்பி, வணக்கம். என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வரணும்னு சொன்னால் அடுத்தவங்கள பார்க்கக்கூடாது. அப்பாஸ் ஹாய். அடுத்தவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கக்கூடாது, அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கணுன்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, நம் என்ன தான் நம்ம வந்து மோட்டிவாக பேசினாலும், மோட்டிவாக இருக்குன்னு நினச்சாலும், நம்ம அடுத்தவங்கள பார்த்து அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி சொல்லி சொல்லி தான் நம்ம லைஃப் போயிட்டுருக்கு. உண்மையா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. நல்லா இருக்கேன் அப்பாஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஐடி பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் கேட்ட கேள்விக்கு சொல்லுங்கள். பொதுவாக சொல்கிறாங்க இல்லையா, நம்ம லைஃப்பில் முன்னுக்கு வரணும்னா நம்மளை மட்டும்தான் நம்ம பார்க்கணும், அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கலாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா அடுத்தவங்கள பார்த்து தான் நம்ம நம்ம வந்து க்ரோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. அது உண்மையாக இல்லையா சொல்லுங்கள். இல்லை மற்றவங்க சொல்கிற மாதிரி நம்ம அதை அப்படி பண்ணாலே நம்ம வந்து நம்ம லைஃப்பை சரி பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்கன்ட்டு சும்மா ஒரு எம்டியாக போகிற லைஃப்பில் ஏதோ ஒரு டாபிக், அவ்வளோதான். மற்றபடி நான் ரொம்ப அறுக்கிற மாதிரி தெரிஞ்சால் அதையும் சொல்லி.